ஒரு சிறுபான்மையின மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இப்படி ஒரு சட்டத்தையே வந்து அவங்க மறைக்கிறாங்கன்னா எதனால?
நிமிஷம் இருந்துச்சு. அழுதுட்டீங்களா?
கண்டிப்பா.
இல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோடைய போட்டோ எல்லாம் போட்டு ஏதோ ஸ்கிரீன்ல போட்டிருந்தாங்க.
ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க தப்பா பேசக்கூடாது தானே.
ஃபேனா இருந்த என்ன கட்சியோட உறுப்பினரா மாத்தி என்ன இவ்வளவு தூரம் பேச வச்சிருக்காரு. அது எங்க அண்ணனால மட்டும்தான் முடியும்.
அந்த கட்சியை எப்படி அடிமட்டத்திலே காலி பண்ணுங்கிறது தான்.
இப்ப ஸ்டாலின் வந்து என்ன செஞ்சுட்டாரு?
முக்கியமான ஆலோசனை கூட்டம் தான். சமூக வலைதளம் வந்து எவ்வளவு முக்கியமானதுங்கிறத இவங்க கிளியரா சொன்னாங்க. அதை எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், உட்கட்டமைப்புனா எங்களோட பொறுப்புகள் என்னென்னன்றத தெள்ள தெளிவா விவரிச்சாரு ஆதவ் அர்ஜுன். அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும். இனிமேல் எங்களோட பணிகள் எப்படி சிறக்குன்றதை நாங்க உங்களுக்கு திமுகக்கு காட்டுவோம். நாங்க ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க சார். அதுதான் நாங்க ரொம்ப thank பண்ணிக்கிறோம். இந்த
மாநில அரசையோ இல்ல மத்திய அரசையோ குறை கூறுற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டு.
ஆமாங்க, அவங்க இத்தனை நாள் வரைக்கும் குறை தானே பண்ணிருக்காங்க. என்ன நிறைய பண்ணிருக்காங்க? எங்களை குறை சொல்லிட்டு மட்டும் தானே இருக்காங்க. அந்த குறைகளை வந்து நீங்க சொல்லிட்டு போங்க, நிறைகளை நாங்க முடிச்சு காட்டுறோம். ஒவ்வொரு பூத்துக்கும் இறங்கி ஒவ்வொரு வார்டுக்கும் இறங்கி எப்படி அவங்களோட குறைகளை வந்து நாங்க தான் வெளியே கொண்டு வர முடியும். இப்போ ஒருத்தர் உங்க அந்த வார்டுக்குள்ள 10 பேருக்கு தான் தெரியுதுன்னா அந்த 10க்கும் பேர் மட்டும் தான் தெரியும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேத்துக்கு கொண்டு போறது எங்களோட IT wing team தான் சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்க ரீச் ஆகுவோம் சார். எல்லா அவ்வளவு அவங்களோட குறைகளை நாங்க நிறையாக்குவோம். எங்களோட நிறைகளை அவங்க குறை கண்டுபிடிச்சாங்கன்னா அதை வந்து அவங்க பார்த்துப்பாங்க.
வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துல உச்ச நீதிமன்றத்துல தவெக தொடர்ந்த வழக்குனால ஸ்டே ஆர்டர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு பல கட்சிகள் வந்து குற்றச்சாட்டுறாங்க. தவெக தொடர்ந்த வழக்குனாலதான் உண்மையாவே ஸ்டே கிடைச்சது நீங்க சொல்றீங்களா?
அந்த வக்பு சட்டத்தை கொண்டு வந்தது, அதுக்கு போராட்டம் பண்ணதே டிவிகே தானே சார். அப்படின்னு அவங்க அதை பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அதோட வெற்றியை பார்த்து இது இது அதை அவங்க கொண்டாட கூட இல்லையே. இஸ்லாமியர்களுக்கு இப்படி ஒரு 8 லட்சத்துக்கும் மேல இருக்கிற ஒரு ஏக்கர் கணக்கான இப்படி ஒரு சொத்துக்களை வந்து ஒரு சிறுபான்மையின மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இப்படி ஒரு சட்டத்தையே வந்து அவங்க மறைக்கிறாங்கன்னா எதனால? நம்மளோட தலைவர் தளபதி அவர் தானே கொண்டு வந்திருக்காரு. அவர் சார் அவரை நம்மளை நம்பி வந்திருக்காரு. நாம அவரை நம்பி இருந்தோம்னா, அவரை தூக்கி விட்டோம்னா நம்ம எங்கேயோ போயிடுவோம் சார். முதல் மாநாட்டிலேயே அவர் சொல்லியிருக்காரு, பெண்களுக்கு இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. நாங்க இது வரைக்கும் எந்த கட்சிகளையுமே சேர்ந்தது கிடையாது. அவரை நம்பி நாங்க இறங்கிட்டோம், எங்களை நம்பி அவர் இறங்குறாரு சார். வெற்றியும் நமக்கு தான், எல்லாமே நமக்கு தான் சார்.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து ரொம்ப வலுவாயிருச்சு. இப்போ வந்து திரும்பவுமே நம்பிக்கை இருக்கா கூட்டணி இல்லாம ஆட்சியை பிடிக்க முடியும்?
சார், நாங்க சிங்கிளா அடிப்போம் சார். அது நீங்க பார்க்க தான் போறீங்க. 2026 பயந்து போய் கூட்டணி சேர்றவங்க நாங்க இல்ல, சிங்கிளா தூக்குவோம். அதுதான் கப்பு முக்கியம், அது நாங்க வாங்கி காட்டுறோம் சார்.
சோசியல் மீடியால என்னென்ன அப்லோட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும், என்ன மாதிரி வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் எப்படி சொல்லிக்கணும், எல்லாமே வந்து சார் யாதவ் சார் வந்து சொன்னார் எப்படி எல்லாம் பண்ணணும் எல்லாம். அந்த பேஸ் படி தான் நாங்கள் இனிமேல் ஒர்க் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து கோச்சிங் அந்த இது எல்லாமே தரேன்னு சொல்லியிருக்காரு. நான் டெய்லி வந்து நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, அந்த ஏரியாவில் எப்படி இருக்குது, என்ன அது வந்து ஓப்பனாக சொல்ல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்க சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்னு இருக்காரு.
இல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோடைய போட்டோ எல்லாம் போட்டு ஏதோ ஸ்கிரீன்ல போட்டிருந்தாங்க.
ப்ரோ ஆக்சுவலாக அதுதான் சொல்ல, அது இருக்கட்டும், அந்த அளவுக்குலாம் சொல்லலாம் ப்ரோ. நான் ஸ்பீச் இருக்கு, அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட்னஸ், அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் பேசுங்க, வேணான்னு சொல்ல, பேசுறத வந்து கொஞ்சம் தரம் தாண்டி பேச வேண்டாம்.
தரம் தாழ்ந்து பேச வேண்டாங்கிறாங்க. vijay அவர்கள் நேர்ல வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, நாங்க யாருமே எதிர்பார்க்கல, அன்எக்ஸ்பெக்டட் தான். சார் பிஸியா இருக்காருன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். பட் நேர்ல நான் அவர் வருவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அது ரொம்ப பிளசன்ட் சர்ப்ரைஸா தான் இருந்தது. ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன்.
நிமிஷம் இருந்துச்சு. அழுதுட்டீங்களா?
கண்டிப்பா
இதுக்கு முன்னாடி நேர்ல பார்த்தது இல்லையா தலைவரை?
மாநாட்டுக்கு போனேன், நான் பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. க்ரௌட்னால நான் ரொம்ப லாங்ல இருந்ததுனால சார் இல்ல.
அப்ப அவர் பார்க்கணும் தான் இங்க வந்தீங்களா?
ஆக்சுவலி நான் தளபதியோட தீவிரமான ரசிகை, ரொம்ப நேர்மையான உண்மையான ரசிகை.
ம் ம்
நான் 3 வருஷமா ஆன்லைன்ல இருக்கேன் எக்ஸ்ல.
ம்
ஸோ வந்து அவர் எந்த விஷயத்துக்காகவும் எதுக்காகவும் எப்பவுமே நான் விட்டு கொடுத்தது இல்லை. நான் மரணிக்கும் வரை விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
ம்
ஸோ அவரை பத்தி நம்ம 4 வார்த்தை பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு மேடையாக தான் நான் அதை பயன்படுத்திக்கலாம்னு நினைச்சேன். பட் டைம் ஆனதுனால ஓவர் ஆனதுனால பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல.
ஆனா அவர் நேர்ல பாத்திருக்கீங்களா?
நான் நேர்ல மாநாட்டில் லாங்ல இருந்து பார்த்தேன், ப்ரொஜெக்டர்ல தான் பார்த்தேன்.
லாங்ல இருந்து பாத்திருக்கீங்க.
இப்போ வந்து நம்ம டிஎம்கே ஐடி வந்து எங்க மீது யூஸ் பண்ணாம நம்ம நேர்மையா உண்மையா மட்டுமே நம்மளோட விஷயங்களை எடுத்து மக்களுக்கு கொண்டு போகணும்.
ம்
அப்யூஸ் எந்த விதத்துலையும் நீங்க பண்ணவே கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
அடுத்தது முடிந்த அளவு நீங்க பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே நீங்க சோசியல் மீடியால பரப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓகே ஓகே. பாஜக அதிமுக கூட்டணி வலுவாயிருச்சு. இப்பவுமே தாவேக்கனால தனிச்சு நின்று வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வெற்றி பெற முடியும், கண்டிப்பா வெற்றி பெற முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு ரொம்பவே இருக்கு.
ஓகே.
ஏன் வெற்றி பெற முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? மக்களோட மனநிலையே வேற. நிறைய பேர் தெளிவாயிட்டாங்க.
ம்
5 வருஷமா திமுக ஆட்சியை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்
ஸோ அதிமுக மிகப்பெரிய ஆளுமை இப்ப கிடையாது.
ம்
எம்ஜிஆர் சாரு ஜெயலலிதா அம்மாவோட அது முடிஞ்சிருச்சு.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஆளுமை கிடையாது. அதே நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிஜேபியோட பார்வை, நம்ம தமிழக மக்கள் பார்வை வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லை. ஸோ அவங்க அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வச்சது கண்டிப்பா வந்து ஒரு பெரிய மைனஸா தான் இருக்கும்.
சுப்ரீம் கோர்ட்ல வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு தடை வாங்கியிருக்காங்க. தவெக வழக்கு போட்டதுனாலதான் சொல்லிட்டு தவெக கிளைம் பண்றாங்க.
அதை எங்கேயுமே தவெக தலைவர் vijay மென்ஷன் பண்ணவே கிடையாது. அவரோட ட்வீட்லயே சொல்லியிருக்காரு.
இல்ல அது கொண்டாடுறது, ஸ்வீட் கொடுக்கறது, இதெல்லாமே வந்து
நாங்க ரசிகர்கள் வந்து ஏன்னா நிறைய பேர் அதுல வழக்கு போட்டாங்க, பல தரப்பு கட்சியினரும் வழக்கு போட்டதுல எங்களோட வக்கீல் தவெக தரப்பு வக்கீல் வந்து அபிஷேக் மனு சிங்வி வந்து வாதாடினதுனாலதான் ஜெயிச்சதுங்கிற மாதிரி நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா தலைவர் அப்படி எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. யாரு தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. நானும் பல பேரும் சேர்ந்த போட்ட மனுக்களால் தான் நாங்க வந்து இந்த மாதிரி வெற்றி அடைஞ்சிருக்கோம். இது இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய வெற்றி. நான் என்னைக்குமே இஸ்லாமியர்கள் துணை நிற்பேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் எங்கேயுமே
இப்ப ரசிகர்கள் தான் சில பேர் அதை தவறா புரிஞ்சிருக்காங்களா?
தவறான்னு புரிஞ்சதும் இல்லையே.
ஏன்னா என்னன்னா தவெக சார்பா யாரும் அங்க ஆஜரே ஆகல உச்ச நீதிமன்றத்துல.
அபிஷேக் இல்லை ஆஜராயிருக்காங்க. ஆஜராக நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல அந்த பட்டியலிட்ட லிஸ்ட்ல தாவேக்காவுடைய பேரே இல்ல ஆக்சுவலி அந்த லிஸ்ட்ல.
இல்லையே, இருக்கே இருக்கே, நாங்க பார்த்தோமே, நாங்க பார்த்தோமே, இருக்கே.
சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த
ஏங்க கோர்ட்லேருந்து வெளியே வர ஆள ஒரிஜினல் சார் அபிஷேக் மனு சார் இதுதான் வெளியில வர போட்டோவே இருக்கு. அந்த நேம் லிஸ்ட் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு.
பல மனுக்கள் வந்திருக்கு. ஆனா 5 தான் வந்து பட்டியலிட்டு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஆனா 5ல தவெகவோடது இல்ல.
சார் நீங்க நியூஸ் பாருங்க. 16ஆம் தேதி ஆக்சுவலி 13ஆம் தேதி நாங்க வழக்கு போட்டது, ரெஜிஸ்டர் ஆனது 15ஆம் தேதி, ரெஜிஸ்டர் ஆனது 15ஆம் தேதி, 16ஆம் தேதி வந்து வழக்கு விசாரணைக்கு வந்தது.
பக்கத்துல வச்சுக்கோங்க.
அதுல அப்படியே நீங்க அந்த 4 நாள் 4 டேஸ் பாத்தீங்கன்னா தவெக தலைவர் தாவேக்க சார்பாக ஆஜரான அபிஷேக் மணி விசாரணை தான் போட்டு கீழே.
அது ஓகே மேடம். சுப்ரீம் கோர்ட் ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க இல்லையா?
ஓகே,
100 வழக்கு வந்தாலுமே 5 பேரோட மட்டும் தான் எடுப்பாங்க. அந்த 5ல தாவேக்காவோடது இல்ல அப்படிங்கறத கிளைம் பண்றது எதிர்கட்சிகள் கிளைம் பண்றது.
அவங்க எல்லாம் பண்ணுவாங்க சார். நான் என்ன சொல்றேன்னா தாவேக்கு எதிராக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் முறியடிச்சு கண்டிப்பா vijay அவர்கள் செய்வாரு. கண்டிப்பா அவர் முதல்வர் ஆகணும் வந்து விதி, அதை யாராலே மாற்ற முடியாது. என்னன்னா திமுக பண்ணிட்டு தான் இருப்பாங்க, அதை எதிர்த்து நாங்க போராடிட்டு தான் இருப்போம்.
ஓகே, 2026ல முதலமைச்சர் நாற்காலியில vijay அவர்கள் அமர்ந்துருவாரு.
vijay அண்ணா உட்காரணும், அப்பதான் ஜனநாயகம் ஜெயிக்கும்.
அங்கேயே சொல்லியிருந்தாங்க, எப்படி யாரு பண்ணான்றதை விட யாருனால பண்ணாங்க அப்படின்றது. யாருனால பண்ணாங்க? நாங்க வந்து பண்ணிருக்கோம், நாங்க ஒரு கேஸ் அப்படின்னு போட்டனால நாங்க ஜெயிச்சிடக்கூடாது, அந்த மாதிரி ஒண்ணு. யாருனாலன்றது அங்க மெயினா இருந்திருக்கு.
அதிமுக பாஜக கூட்டணி வலுவாயிருச்சு. இப்பவுமே தவெக நாள் தனிச்சு நிக்க ஜெயிக்க முடியுமா?
ஜெயிக்கிறதுக்கு எங்க கிட்ட ஆஸ் ஒரு கட்சி உறுப்பினரா கேட்டீங்கன்னா நாங்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவோம்.
ஜெனரல் ஆடியன்ஸா பொதுமக்கள்
கண்டிப்பா ஜெனரல் ஆடியன்ஸா நாங்க ரொம்ப எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க டஃப் கொடுப்போம்.
வர்ச்சுவல் வாரியர்ஸா இருக்கணும், ஃபேன்ஸா இருந்தா மட்டும் பத்தாதுன்னு வீடியோல சொல்லியிருக்கிறாரு. ஸோ வர்ச்சுவல் வாரியர்ஸா இருப்பீங்களா?
வர்ச்சுவல் வாரியர்ஸா கண்டிப்பா ஒரு ஜீரோல இருந்த ஒரு இவளை ஒரு ஃபேனா இருந்த என்ன ஒரு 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 கட்சியோட உறுப்பினரா மாத்தி என்ன இவ்வளவு தூரம் பேச வச்சிருக்காரு. அது எங்க அண்ணனால மட்டும்தான் முடியும்.
நான் வீடியோல வருவாங்க கெஸ் பண்ணீங்க, நடந்துருச்சு அப்படியே.
ஆமா, ஏன்னா முன்னாடியே அவங்க சொன்னாங்கல்ல.
ஓ, யார் சொன்னா? ஓ, உள்ள நியூஸ் வந்துருச்சு ஆல்ரெடி, வீடியோல வர போறாருன்னு.
ஆ.
இல்ல, அந்த 2 மினிட்ஸ் முன்னாடி இன்ஸ்ட்ரக்ட்
அவர் என்னைக்குமே
ஓ, 2 நிமிஷம் முன்னாடி.
பண்ண.
எப்பவுமே எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு தானே இருப்பாரு.
ஓகே, உள்ள என்ன மாதிரி விஷயங்கள் டிஸ்கஸ் ஆச்சு?
அது சீக்ரெட்.
அது 70 ஆண்டு கட்சியை எப்படி அடிமட்டத்திலே காலி பண்ணுங்கிறது தான்.
ஓஹோ, அந்த மாதிரி.
ஆமா
இப்போ எல்லாருமே ஃபேன்ஸா இருந்தது போதும், வர்ச்சுவல் வாரியர்ஸா மாறணுங்கிற மாதிரி ஹைலைட் பண்ணியிருப்பாரு.
ஆமா,
உண்மையாவே நீங்களா வர்ச்சுவல் வாரியர்ஸா மாறிடுவீங்களா?
ஏற்கனவே மாறிட்டோம்.
பார்த்தோம், நாங்கள் பார்த்தோம். எல்லாம் இருந்தவங்களாம் ஆட்சியில் வந்தவங்களாம் ஒன்று அவங்க சம்பாதிச்சு அவங்க வீட்டுக்கு தான் சேர்க்க வந்திருக்காங்க. இவராவது படத்தில் நடிச்சு இப்போ பெரிய மனுஷனா வந்து ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. கண்டிப்பாக அவர் செய்ப்பார் ஆட்சியில் நின்னா.
நீங்க ஓட்டு போட்டுருவீங்களா?
போடுவோம் கண்டிப்பாக. நாங்கள் எல்லாருமே அவர் ரசிக்கிறதா. எங்கள் வீட்டில் இருக்க பசங்க போதெல்லாம் அவர் ரசிக்கிறது தான் எப்பயுமே. யார பக்கத்தில் வந்து சினிமா கொட்டா இதுக்கு அவருக்கு பிறந்த நாள். நாங்கள் அப்போ வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தோம். கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சாப்பாடு ஒரு சால்வை போட்டார். நானே வாங்கியிருக்கேன் 10 வருஷத்துக்கு முன்னாடியே.
எப்போ? 10 வருஷத்துக்கு முன்னாடியே.
கார பக்கத்தில் பண்ணு பேக்கரிக்கு பக்கத்தில் சினிமா கொட்டாய்க்கு வந்தார்.
ஓகே ஓகே.
அவர் ரசிக்கிற படம் ஓடுதுன்னு வந்தார்.
2026ல முதலமைச்சர் நாற்காலியில அமர வச்சிருவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக அவர் வரட்டும். இப்போ ஸ்டாலின் வந்து என்ன செஞ்சுட்டாரு, அதே மாதிரி எடப்பாடி என்ன வந்து செஞ்சாரு? ஜெயலலிதா அம்மா இருக்குதுன்னு ஆட்சி நல்லா இருந்தது. அவங்க போனதுக்கு பிற்பாடு எல்லாம் இந்த மாதிரி பண்றாங்க. இவங்களாவது வரட்டுமே.
ஓகே
இவங்க வந்தாலும் மக்களுக்கு நல்லா படித்த பசங்களாம் எவ்வளோ கிடக்குதுங்க. அதுங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து அது நல்லா டேம்பட்டா ஆள் ஆகட்டும், வரட்டும், ஆட்சிக்கு வரட்டும்.
ஓகே.
வயசானவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்குலாம் அவர் வந்து நல்லது செய்யணும். சின்ன பசங்க படிப்புக்கு எல்லா உதவியும் அவர் வந்து செய்யணும்.
vijay ரசிகர் தான், தளபதி தான் இந்த வாட்டி கண்டிப்பா வருவாரு.